அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வீட்டில் பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துனீங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை பாருங்கள் அப்படிங்கிறது தான் இதோடைய தலைப்பு. ஆமாங்க, ரொம்ப முக்கியமான பதிவு. மறக்காமல் முழுமையாக பாருங்கள், அதனுடைய பயன்களை தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. பச்சை கற்பூரம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய சாதாரண கற்பூரம் அல்ல. உங்களுக்கு நல்லா தெரியும், பச்சை கற்பூரத்தை எடுத்தால் அதில் ஒரு குளிர்மை தெரியும். இன்னொன்று அதனுடைய மணம் அப்படிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். கற்பூரத்திற்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கும், வாசத்திலேயே வித்தியாசம் இருக்கும். சரி, அதை எப்படியெல்லாம் பயன்படுத்துகிறாங்க, எதுக்காக பயன்படுத்த சொல்கிறாங்கன்னு பார்த்தா எடுத்ததுமே நம்மளுக்கு சொல்லப்படுவது செல்வத்தை ஈர்க்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்க அப்படிங்கிறத பயன்படுத்தியிருப்பாங்க. இன்னும் உணவுகளிலே அதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதில் யதார்த்தம் என்ன, இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். பொதுவாக பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிருமி நாசினி போல். இது மருத்துவத்திலும் வந்துட்டு சில செயல்பாடுகளின் வாயிலாக உடலில் இருக்கின்ற அரிப்பு, அந்த காலில் வரக்கூடிய பித்த வெடிப்புகளுக்கு இதுக்கெல்லாமே வந்து இந்த பச்சை கற்பூரத்தை பயன்படுத்துவாங்க. அதனால் வர தொற்றுகளிலிருந்து நாம் விடுபட்டு கொள்ளலாம். பச்சை கற்பூரத்தை சித்த மருத்துவர்களின் வழிகாட்டுதல் படி சரியாக பயன்படுத்தும் போது, நாம பயன்படுத்தக்கூடாது. அப்போ அது ஒரு கிருமி நாசினி போல் செயல்படக்கூடியது அப்படிங்கிறத தெளிவாக முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பஞ்ச பாத்திரத்தில் தீர்த்தம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த தீர்த்தத்தில் கொஞ்சமாக கொஞ்சமாக அடியேன் குறிப்பிடுவதை தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எதுவுமே அளவுக்கு அதிகமாக போயிட்டால் பிரச்சனை தான். அப்போ ரொம்ப கொஞ்சமாக நுணுக்கி அந்த பஞ்சபாத்திர நீரில் போட்டு வச்சுட்டு பூஜைக்கு அப்புறமா அதை பிரசாதமாக எடுத்துக்கிறது அப்படிங்கிறது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது அப்படின்ட்டு நிறைய பெரியவங்க நம்மளுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்க. நிறைய இடத்துல அந்த தீர்த்தம் வாங்கி குடிக்கும் போதும் தெரியும், அந்த பச்சை கற்பூர வாசம் உங்களுக்கு வரும். அதே போல் லட்டு செய்கிறாங்க, பிரசாதமெல்லாம் செய்யும் போது லட்டு, அதே போல் சர்க்கரை பொங்கல் செய்கிறாங்க அப்படின்னா அதில் கொஞ்சமாக கலப்பாங்க பச்சை கற்பூரம். அது வந்து அந்த உணவு கெட்டு போகாமல் இருப்பதற்காக பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த காலத்தில் குளிர் சாதன பெட்டி இந்த மாதிரி எதுவும் இல்லையா, நீண்ட நாட்களுக்கு அது நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சா ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து பச்சை கற்பூரத்தை சேர்க்கும் போது அது சுவையோடு சேர்ந்து அது கெட்டு போகாமல் காக்கக்கூடிய ஆற்றல் அதற்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வீட்டிலையும் அதை அவ்வாறே பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. எதுவுமே அதை அளவாக பயன்படுத்தணுங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வீட்டில் கலசம் வைக்கிறீங்க இல்லையா, கலசம் அமைக்கிறோம் அப்படின்னா உள்ளே வந்து வாசனை பொருட்கள் எல்லாமே நம்ம போடுவோம். ஏலக்காய் போடுவாங்க, குங்குமப்பூ போடுவாங்க, கிராம்பு போடுவாங்க. இந்த மாதிரி வாசனை பொருட்கள் போடும்போது ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போடுவது சிறப்பு. அது என்னன்னா வாசனையை அதிகப்படுத்தும். அந்த இடத்துல வாசனை இருக்கின்ற இடத்தில் இறைவன் வீற்றிருப்பார், மகாலட்சுமி அம்மா வீற்றிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அந்த பச்சை கற்பூரம் அந்த கலச நீரில் இருக்கும்போது ரொம்ப அற்புதமான மணமாக இருக்கும். அதனால் அந்த இடத்துல வந்துட்டு ஐஸ்வர்யம் ஈர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு தத்துவம் உண்டு. அதனால் அந்த கலசத்தில் பயன்படுத்தலாம். இல்லை சாதாரணமாக வீட்டில் வந்து ஒரு சின்ன டம்ளர், கண்ணாடி டம்ளரில் தண்ணியை ஊற்றி நம்ம என்ன பண்ணலாம்னா பச்சை கற்பூரத்தை போட்டு வச்சோம்னாலும் அது ஒரு மணத்தை அந்த இடத்துல உண்டு செய்யும். நீங்கள் தண்ணியில் ஊற்றலைனா கூட ஒரு சின்ன டப்பாவில் அதை நுணுக்கி போட்டு வச்சிங்கன்னா காற்றுல எளிதில் கரைந்து விடும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அந்த காற்றுல அந்த மணம் கரை அந்த அப்படியே பரவுது அப்படிங்கும்போது அந்த பச்சை கற்பூரமும் கரையும். அப்போ வீட்டுக்குள்ளே அது நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உடையதாக இருக்கும். இது எல்லாமே அதில் இருக்கக்கூடிய சில சில சூட்சமங்கள், தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டிய சூட்சமங்கள். இப்போ நம்ம வேறு என்ன இதை பயன்படுத்தலாம்னா, பொதுவாக சொல்லப்படுவது, இப்போ நீங்கள் கல்லாப்பெட்டியில் பணம் வைக்கிறீங்க, இல்லை பீரோவோட உள்பகுதியில் பணம் வைக்கிறீங்க அப்படிங்கும்போது நம்ம சிவப்பு துணி விரித்து அதில் தான் பெரும்பாலும் வந்துட்டு பணத்தை வைக்கக்கூடிய பழக்கம் நம்ம முன்னோர்களிடமிருந்து இருக்கிறது, அல்லது நம்ம இப்போ கற்றுக்கொண்டதாக கூட இருக்கலாம். அந்த இடத்திலே ஒரு ரெண்டு அல்லது மூன்று சின்ன துண்டுகள் பச்சை கற்பூரத்தை அந்த இடத்துல வைக்கிறோம் அப்படிங்கும் போது, ஏற்கனவே சொல்லிட்டோம், இது கிருமி நாசினி, காற்றில் இருக்கக்கூடிய நுண் கிருமிகளிலிருந்து அந்த பொருட்களை பாதுகாக்கக்கூடியது அப்படின்னா ஐஸ்வர்யத்தை ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இப்போ இந்த கல்லாப்பெட்டியில் பணம் வைக்கிற பகுதிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு துண்டு இதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது நேர்மறை ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ கடினமாக உழை உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த பணம் வரும். அந்த பணத்தை தங்க வைப்பதற்கு, அதாவது வீட்டில் தேவையில்லாமல் நோய்வாய்ப்படாமல், மருத்துவ செலவு தேவையில்லாத மருத்துவ செலவு பண்ணாமல் தடுப்பதற்கான சில வழிகளை அதை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதே போல் இப்போ நம்ம விளக்கு ஏற்றுறோம் இல்லையா? விளக்கு ஏற்றும் போது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுறோம், நெய் ஊற்றி ஏற்றுறோம். இது அவரவர் சம்மந்தப்பட்டது. நம்ம வீட்டில் என்ன பயன்படுத்துகிறோமோ அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த எண்ணெயில் போடுறோம் அப்படிங்கும் போதும் அதுவும் ஐஸ்வர்யத்தை ஈர்க்கக்கூடியது. அப்படி ரொம்ப கம்மியாக தான் போடணும், தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ரொம்பலாம் நிறைய போடக்கூடாது. அப்படியே பட்டுச்சோ படலையோங்கிற மாதிரி கொஞ்சமாக நுணுக்கி அதில் போட்டு விட்டோம் அப்படிங்கும்போது அதுவுமே என்ன அப்படின்னா ஒரு வாசனையை அந்த இடத்தில் உண்டாக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா வீடு முழுவதும் நறுமணத்தை பரப்பக்கூடியது. அந்த பச்சை கற்பூரத்தை எடுக்கும் போதே உங்களுக்கு அந்த உணர்வு இருக்கும். சாதாரண கற்பூரத்துக்கும் இந்த பச்சை கற்பூரத்துக்கும் பெரிய வித்தியாசம் தெரியும். பார்க்கும்போதும் தெரியும், அதை நீங்கள் கையில் வச்சிருக்கும் போதும் அதோட அனுபவம் உங்களுக்கு தெரியும். அந்த வகையிலே வீட்டிற்கு நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து அந்த ஒரு நல்ல வைப்ரேஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எண்ணத்தை உண்டாக்கக்கூடியதாக இருக்கும். இன்னொன்று, அதனுடைய மனம் ரொம்ப தொடர்ந்து சுவாசிக்கக்கூடாது. அதை கையில் வச்சுக்கிட்டு நம்ம பார்க்குறோம், அதை சுவாசித்து பார்க்குறோம் அப்படிங்கும்போது மனசை கொஞ்சம் லேசாக்கக்கூடிய தன்மை அதற்கு இருக்கும். அது எப்போவுமே மனம் வந்துட்டு லேசாகுதுன்னா, நமக்கு பிடிச்ச மனமாக உள்ளே போகுதுன்னா மனம் லேசாகிடும் ஒன்று. இன்னொன்று, நறுமண நுகர்வு இருக்கு இல்லையா, அது என்ன பண்ணும் அப்படின்னா மனதில் இருக்கக்கூடிய இறுக்கத்தை எல்லாம் போக்கிடும்.
அது பார்த்திங்க அப்படின்னா நம்ம மனசை வந்துட்டு எப்பவும் புத்துணர்ச்சியாக வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் இந்த பச்சை கற்பூரத்தை வந்து அந்த வகையில் சேர்ப்பாங்க. அந்த வாசம் அப்படிங்கிறது நம்ம உடலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடியது. அதனால் வந்து நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. அதன் மூலமாக தெளிவாக செயல்படுறதுனால உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது கை கெட்டக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு மட்டும்தான். கஷ்டப்பட்டு ஒரு வேலையை செய்கிறாங்க அப்படிங்கும் போது இந்த பச்சை கற்பூரம் அங்கே இருக்குது அப்படின்னா அவங்கள இன்னும் ஆக்டிவேட் பண்ணிவிடும், இன்னும் சிறப்பாக செயல்பட வைக்கும். எந்த வேலையும் செய்யலை, பச்சை கற்பூரத்தை வைத்து கொண்டு எனக்கு பணம் வரும் வெற்றி வரும் அப்படின்னு நினச்சா அது வந்து அறியாமை அப்படின்னு தான் அடியேன் குறிப்பிட முடியும். அதுதான் உண்மையும் கூட. அதை மட்டும் வச்சா பணம் வந்து சேராது, நமக்கு வெற்றிகள் வந்து குவியாது. அதற்கு தேவையான விஷயங்களை நம் வாழ்க்கையிலே செய்ய வேண்டும் அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பச்சை கற்பூரத்தை எப்போவுமே வந்து மணி பர்ஸில் வச்சுருப்பாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய பர்ஸு இதில் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா தெளிவாக சொல்லப்படுறது அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்ஃப என்ன சொல்கிறது, ரொம்ப ஈரமான நோட்டு இந்த மாதிரி இருக்கும்போது தொற்றுகள்லாம் ஏற்படாமல் இருப்பதற்காக அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு வகையில் அது ஐஸ்வர்யத்தை ஈர்க்கக்கூடியது அப்படிங்கிறதுலையும் வச்சுக்கலாம். அப்போ பர்ஸில் வச்சுக்கலாமா? ஒரு சின்ன பேப்பரில் போட்டு மடித்து உள்ளே வச்சுக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் வச்சாச்சு அதனால பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நினச்சோம்னா உழைத்தால் மட்டுமே பணம் வரும் அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும் அடியார்களே. அப்போ இந்த பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது சிறப்பான விஷயம்தான். நம்ம அதை எப்படி பயன்படுத்துகிறோம், அதை பயன்படுத்துவதன் மூலமாக நம் அதிலிருந்து என்ன பலன்களை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து அது மாறுபடும்.
வீட்டில் செல்வத்தை ஈர்க்கக்கூடியதற்கான ஒரு எளிய முறை அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதற்கு என்ன தேவை அப்படின்னா கொஞ்சமாக பச்சை கற்பூரமானது தேவை. அதே போல் தர்பை புல் அப்படிங்கிறது தேவை. ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப முக்கியமான விஷயம். அதே போல் மல்லிகைப்பூ வந்துட்டு இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை பற்றி முன்னாடி நம்ம பார்த்துருப்போம். என்னன்னா தர்பையோட மகிமை அப்படிங்கிறதையும் பார்த்துருப்போம். அதே போல் பச்சை கற்பூரம் எப்படி வந்துட்டு செல்வத்தை ஈர்க்கும் அப்படிங்கிறத முன்னாடி ஒரு பதிவில் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து பயன்படுத்தும் போது வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை அகற்றிவிட்டு வீட்டை நோக்கி செல்வத்தை ஈர்க்கும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அது எப்படி அப்படின்னு தான் நம்ம பார்க்க இருக்கோம் நண்பர்களே. இப்போ முதல்ல நம்மளுக்கு தேவை வந்துட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு தர்பை புல் எடுத்துக்கலாம். இப்போ பச்சை கற்பூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அந்த பச்சை கற்பூரத்தை வச்சு அந்த தர்பை புல்லில் வந்துட்டு தேய்க்கணும். தேய்க்கும் போது அதோட ஒட்டிக்கும், நுணுங்கி ஒட்டுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா இதையெல்லாம் வந்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. கூட மல்லிகைப்பூவும் வச்சுட்டு வீட்டில் பூஜை அறையில் வச்சுட்டு பூஜை செய்து கொள்வது மிகவும் உகந்த விஷயம். அதே போல் இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டுக்குள்ளே நாலு மூலைகள்லையும் வந்துட்டு இதை வைக்கலாம், தப்பு கிடையாது.
அப்படி வச்சுட்டீங்க அப்படிங்கும் போது கண்டிப்பாக அது வீட்டை நோக்கி நல்ல அதிர்வுகளை ஈர்க்கும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ரொம்ப சாதாரண விஷயம்தான், ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாத்தையும் இது போக்கிடும் அப்படின்றாங்க. இப்போ இதை பண்ணிட்டோம், மீதி இருக்க புல் இருக்குது, தர்பை புல் இருக்குது அப்படின்னா அதுலேயும் பச்சை கற்பூரத்தை தடவி சின்ன சின்ன பீசஸாக வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டி வச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா வீட்டில் சாம்பிராணி போடுற மாதிரி நெருப்பை உண்டாக்கி அதில் இந்த தர்பை புல்லை போட்டிங்கன்னா இந்த கற்பூர வாசனையும் அந்த தர்பை புல்லோட வாசனையும் சேர்ந்து வீட்டில் ஒரு நறுமணமானது உண்டாகும். அந்த நறுமணமானது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை ஈர்க்கும் அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அப்போ நம்ம இதை முறையாக கடைபிடிக்கிறோம் அப்படிங்கும் போது கட்டாயமாக என்ன ஆகும் அப்படின்னா வீட்டில் நல்ல அதிர்வுகள் உண்டாகும். எப்பவுமே மல்லிகைப்பூ வந்துட்டு பூஜை அறையில இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. நறுமணம் வீசக்கூடிய இடத்தில் லக்ஷ்மி தேவி எப்பவுமே வாசம் செய்வார்கள் ஒரு நம்பிக்கை உண்டு. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகைப்பூ வாடாமல் எப்பவுமே வந்துட்டு நறுமணம் வீசக்கூடியது பூஜை அறையில் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பூஜை அறையே உங்களுக்கு கோவில் மாதிரி தான் இருக்கும். பத்தாததுக்கு தசாங்கம் பொருத்தி வச்சுட்டிங்க அப்படின்னா கோயிலோட அந்த ஃபீலிங்கே வீட்டில் வந்துடும். அப்படி நல்ல அதிர்வுகள் வரும்போது கட்டாயமாக வீட்டில் செல்வநிலை என்றைக்குமே பாதிக்கப்படாது, நல்ல உயர்வை பெறும் அப்படின்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். மறக்காமல் இது சின்ன விஷயம்தான், வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்குறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.